நீங்கள் வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் டெஸ்ட் செய்ய விரும்புகிறீங்களா? ஆனால் லேபில் சென்று ஸ்பெர்ம் டெஸ்ட் செய்வதில் உங்களுக்கு வெட்கமாக இருக்கிறதா? அல்லது நீங்கள் ஆபீஸிலிருந்து தாமதமாக வருகிறீர்கள், டெஸ்ட் செய்ய நேரம் கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் உங்கள் வசதிக்காக NeoDocs நிறுவனத்திலிருந்து ஸ்பெர்ம் கவுண்ட் டெஸ்ட் கொண்டு வந்துள்ளோம். இது மிகவும் எளிது, மிகவும் சிம்பிள். நீங்கள் இந்த டெஸ்டை உங்கள் வீட்டிலேயே உங்கள் வசதிக்கேற்ப செய்யலாம். ஒரு கிட்டில் உங்களுக்கு இது ஒரு கண்டெய்னர் கிடைக்கும். அதில் நீங்க உங்கள் ஸ்பெசிமென் சேகரிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு சிரிஞ்சும் கிடைக்கும். அந்த சிரிஞ்சில் ஒரு டிப் இருக்கும். அந்த டிப்பை நீங்க எடுக்க வேண்டும். இந்த சிரிஞ்சை பயன்படுத்தி நீங்கள் சாம்பிளை சேகரிக்க வேண்டும். நீங்கள் அதை சேகரித்தவுடன் உங்களுக்கு ஒரு பஃபர் சால்யூஷன் பாட்டில் கிடைக்கும். அந்த பஃபர் சால்யூஷன் பாட்டிலை திறக்க வேண்டும். பிறகு உங்கள் ஸ்பெசிமெனை நேரடியாக அந்த பஃபர் சால்யூஷன் பாட்டிலில் மாற்ற வேண்டும். நீங்கள் அதில் மாற்றியவுடன் அந்த பாட்டிலை மூட வேண்டும். இந்த பாட்டிலை கீழே மேல் என்று 5 முதல் 10 முறை குலுக்க வேண்டும். நீங்கள் அதை அசைத்தவுடன் பஃபர் சால்யூஷனின் மேல் முனையை திறக்க வேண்டும். பிறகு ஒரு டெஸ்ட் கார்டு கிடைக்கும். அந்த டெஸ்ட் கார்டை எடுத்து வைக்க வேண்டும். அதில் 2 துளிகள் விட வேண்டும். உங்கள் பரிசோதனை முடிந்துவிட்டது. ரிசல்ட் வர 5 நிமிடம் ஆகும். 10 நிமிடத்துக்கு மேல் காத்திருக்க வேண்டாம். மிகவும் எளிதும் மிகவும் சுலபமும் ஆகும். நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ப வீட்டிலேயே செய்யலாம். நீங்கள் இதை முயற்சி செய்யலாம். அப்படின்றால் இந்த வீடியோவிலிருந்து உங்களுக்கு பரிசோதனை எப்படி செய்ய வேண்டும், பரிசோதனை கிட்டில் என்னென்ன பொருட்கள் கிடைக்கும் மற்றும் ரிசல்ட்டை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் புரிந்திருக்கும். இதற்கப்புறம் உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எங்கள் மருத்துவ உதவியாளர் குழுவை தொடர்பு கொள்ளலாம். அவர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். நீங்கள் எங்களை வாட்ஸ்அப் மற்றும் கால் இரண்டிலும் தொடர்பு கொள்ளலாம்.